அன்பார்ந்த தோழர்களே, அனைத்து தோழர்களுக்கும் தாசில்தார்ல இருந்து வளர்ச்சித்துறை அலுவலர்ல இருந்து மாநில துணைத் தலைவர்ல இருந்து எல்லா சங்கத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவரும் வந்திருக்கீங்க. அதே மாதிரி கல்வித்துறையில உள்ள தோழர்களும் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் முதல்ல எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்காக இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம்னா, இந்த ஜூலை மாசம் 5ஆம் தேதி திருப்பூர்ல மாநில செயற்குழு கூடி முடிவெடுத்ததன் அடிப்படையில் டைரக்டர், இயக்குனர், இணை இயக்குனர் எல்லாத்தையும் பார்த்து நமக்கான கோரிக்கைகளை இதுவரைக்கும் நான் 2022ல இருந்து பல தடவைகள் கொடுத்துருக்கோம். இவ்வளவு இவ்வளவு ஸ்டாக்னஸ் இருக்கு, இவ்வளவு இவ்வளவு பணியிடங்கள் காலி இருக்கு, இவ்வளவு இவ்வளவு வேலைப்பளு இருக்கு, அதை நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு இயக்குனர் மாற மாற, டைரக்டர் மாற மாற எல்லாருக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில நாம மாநிலம் முழுக்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களையும் ஒரு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படிங்கிற முடிவெடுத்ததன் அடிப்படையில இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கு. இதுல என்ன விஷயம்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷம் 15 வருஷம் அப்பாயின்மெண்ட் ஆகி ப்ரமோஷன் ஜூனியர் அசிஸ்டண்டோ தட்டச்சர் பணியிடமோ ப்ரமோஷன் ஆகாம அப்படி இருக்காங்க. இதே மாதிரி இருக்கும்போது ஒரு ஜீவோ போட்டு டெஸ்க் சூப்பரண்டு அவங்க அசிஸ்டன்ட் ஆனதுக்கு அப்புறம் பதவி உயர்வு கொடுக்காம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஜீவோ போட்டு என்ன பண்ணாங்கன்னா, சூப்பரண்டு அதாவது சம்பளத்துல டெஸ்க் சூப்பரண்டு ஒரு பதவி உயர்வு கொடுத்து வச்சாங்க. அதே தான் நம்ம இப்ப என்ன கேக்குறோம், உங்களுக்கு தொடர்ச்சியா உதவியாளர் பணியிடம் கொடுக்க முடியலைன்னா அவங்களுக்கு அசிஸ்டன்ட் சம்பளம் கொடுத்து அத வேலையை வாங்க, வேலையை செய்ய வைங்க. எத்தனை வருஷத்துக்கு அசிஸ்டன்ட் ப்ரமோஷன் வராம அதே பணியில குறைந்த கூலி ஊதியத்திலே வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருக்க எஸ்எஸ்சி ஆபீஸ் அனைவருக்கும் கல்வி இயக்கம்னா 2002ல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு 75% நிதி நான் தரேன், 25% தமிழ்நாடு அரசு தரணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு ஆளுக்கு 50-50 போடுவோம் நாங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன போட்டிருக்காங்கன்னா, நாங்க 25% தரோம், அப்புறம் நீங்க தாங்கணும். இப்போ ஒண்ணுமே கொடுக்காம கிட்டத்தட்ட 5000 சில்லற கோடி ரூபாய் கல்வித்துறைக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்லாம இந்த பணியாளர்களை தொகுப்பூதியத்துல 2002ல போட்ட பணியாளர்கள் தோழர்களே, நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. 2002ல வெறும் 2500 ரூபாய்க்கும் 3000 ரூபாய்க்கும் 4000 ரூபாய்க்கும் 5000 ரூபாய்க்கும் பணிக்கு வந்த இந்த தோழர்கள் இப்ப வாங்கக்கூடிய அதிகபட்ச ஊதியம் 20,000 ரூபாய், 21,000 ரூபாய். அப்போ இதே ஒரு நிரந்தர பணியில ஒரு காலமுறை ஊதியத்துல இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட சம்பளம் இன்னைக்கு எவ்வளவு கூடி இருக்கும். அதை நம்பி கல்யாணம், பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் கல்யாணம், அவங்களுக்கு குழந்தைங்க குட்டி 23 வருஷமா இருக்கும்போது அந்த பிள்ளைங்களோட படிப்பு இதுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படிய சூழல்ல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இலவசங்கள் கிட்டத்தட்ட 16 வகையான இலவசங்கள் கொடுக்குறாங்க. அந்த 16 வகையான விலையில்லா பொருட்களை கொடுக்கறதுக்கு இதே ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் எல்லா பொருளும் நோட் எடுக்க, புக் எடுக்க, ஒரு அத்தை கூலிக்கு போற மாதிரி அவ்வளவு வேலையை செய்ய வேண்டிய ஒரு வேலை பழுச்சுமைக்கு ஆகுறாங்க. இது மட்டும் இல்லாம IFHRMS நீங்க பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனில வேலை செய்யற மாதிரி ஒரு நிலையில தான் நைட்டு பகலுமா அந்த சம்பளம் போடுறதுல இருந்து எல்லா பணியும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்புறம் தொடர்ச்சியாக கல்வித்துறையில நடக்கிற இந்த இதை கேட்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நாம இதுல அமைச்சு பணியாளர்கள்ல பிஎடு, அதுக்கப்புறம் பிஜி பிஎட் முடிச்சவங்களுக்கு ப்ரமோஷனு இந்த 2% கொடுக்குங்கிற அந்த ஜீவோ போட்டு வருஷ கணக்குல அதையும் கொடுக்காம இருக்காங்க. அப்ப அதை கொடுத்தா கொஞ்சம் பணியாளர்கள் ஆசிரியர்களா போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் மாநிலம் முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் எல்லா மாவட்டங்களையும் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சி அடுத்த ஆர்ப்பாட்டத்துக்கு தோழர்கள் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த கோரிக்கை விளக்கம் இதை நான் சீக்கிரம் முடிச்சுக்க. அப்புறம் வந்து சார்நிலை பணியாளர்களுக்கான பாகம் 1 தேர்வுக்கு அந்த எக்ஸாம் முடிச்சு அவங்க ஜீவோ போடுறதுக்கு முன்னாலேயே தகுதி பெற்றவங்களுக்கு கல்வித்துறையில மட்டும் கொடுக்கல தோழர்களே. இப்ப எனக்கு அடிச்சா வலிக்குதுன்னு நான் அழ தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த கல்வித்துறை ஊழியர்கள் இருக்காங்க. மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே பாத்தீங்கன்னா அதாவது பகுதி 1 சார்நிலை கணக்கு தேர்வு பாகம் 1க்கு உள்ள இது எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே வாங்கியிருக்காங்க அந்த இன்சென்டிவ். ஆனா இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நானும் குரூப்ல பதிவு போடுறேன், வாங்க யாருக்கெல்லாம் பெண்டிங் இருக்கு நம்ம மொத்தமா சிஓ பார்ப்போம், அதுக்கப்புறம் தபால் எழுதுவோம், இப்ப தேவைன்னா டைரக்டர் கூட பார்ப்போம், சங்கத்து மூலமா நம்ம வலியுறுத்துவோம். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட நிலையில அந்த கல்வித்துறையில மட்டுமே ஏன்னா இவங்க கேட்கல. ஒரு தாலுகா ஆபீஸ்ல பிரச்சனைனா தாசில்தார்ல இருந்து எல்லாரும் அதான் கதவை அடைச்சிட்டு வெளியில வர்றாங்க. ஒரு பிடிஓ ஆபீஸ்ல பிரச்சனைனா எல்லாரும் வர்றாங்க. இன்னைக்கு சாலை பணியாளர்கள் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணாம மாவட்டம் முழுக்க எல்லா வட்டங்களையும் ஆர்ப்பாட்டம். அப்ப எல்லாருமே போராடுறதுக்கு டாக்டருக்கு பிரச்சனை, நர்ஸுக்கு பிரச்சனை, அவங்க வெளியே வர்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தோழர்களே, கல்வித்துறையில மட்டும் நீங்க எவ்வளவு அடி அடிங்க, நீங்க உட்கார்ந்துட்டு விடிய விடிய அந்த வேலையை செய்யணுங்கன்னு சொன்னாலும் அசராம உட்கார்ந்து செய்வாங்க. ஒரு ஸ்ட்ரைக்குனா வெளியே வர மாட்டாங்க யாரு. அப்ப அது வரைக்கும் பிஞ்சு வந்தவங்க கூட முன்னாடி போயிட்டு ரிப்போர்ட் அனுப்புறதுலதான் இருப்பாங்க. அப்ப எனக்கு வலிக்கு என்ன ஒரு எறும்பு கூட நாம மிதிச்சிட்டோம்னா அது நம்மளை திருப்பி கடிக்குது. அப்ப நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வேலைப்பளு கொடுத்தாலும் இந்த தொழிலாளர்கள், இந்த ஊழியர்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு நோட்டீஸ்ல பேர் போடுறதுக்கு கூட தோழர்களே அவங்களுக்கு அந்த தைரியம். யாருக்கு பயப்படுறாங்க, எதுக்காக பயப்படுறாங்க, அப்படி என்ன நம்மளை பண்ணிடுவாங்க? ஆபீஸ் முடிஞ்ச பிறகு பண்ணக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அவ்வளவு அரசியல்படுத்தப்படாத சூழ்நிலையில தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட 3வது ஆர்ப்பாட்டம் நினைக்கிறேன். நானும் கல்வித்துறையில சேர்ந்து கிட்டத்தட்ட 12 வருஷத்துல 3வது தடவை அந்த ஊழியர்களுக்கான ஒரு போராட்டம் தான் நடக்கு. அதனால தமிழக அரசு சங்கத்தை கூப்பிட்டு பேசி, ஒண்ணுமில்ல, நீங்க எலெக்ஷன்ல என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதைத்தான் கேட்கிறோம். எலெக்ஷன்ல என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? எஸ்எஸ்ஐல வேலை பார்க்கிற பணியாளர்களை நிரந்தரப்படுத்துறோம்னு சொன்னீங்க, உங்களுக்கு கரெக்டான ப்ரொமோஷன் கொடுக்குறோம்னு சொன்னீங்க, உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் பிந்தாம பாத்துக்கிறோம் நீங்க, உங்களுக்கு சிபிஎஸ் ரத்து பண்ணி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறோம் நீங்க, இதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதனால இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்துக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த தோழர் நீங்க.